மூணு பொருளை வச்சு இதே மாதிரி அடுப்பு இல்லாமல் நம்ம செய்ய போகிறோம். ஒரு ஸ்னாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க போவோம் வீடியோக்குள்ள. எடுத்துக்கிறணும். ஜீனி வந்து ஒரு ஒன்று ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறலாங்க. எங்களுக்கு தேவை மூணு ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி நம்ம தேவைங்கிறத கலந்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாகவே கலந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் கொஞ்சோண்டு ஃபுட் கலரு, நான் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். நீங்கள் கேசரி பொடி என்ன பொடினாலும் நீங்கள் போட்டுக்கிறலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. நான் வந்து எந்த ஃபுட் கலர் இல்லாதனால லேசாக மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இதை தனியாக நல்லா கலந்து தனியாக வச்சிடணுங்க. அப்புறம் ஒரு பவுலில் பால் பவுடர். பால் பவுடர் வந்து வீட்டில் இல்லாதவங்க பத்து ரூபா பாக்கெட், அஞ்சு ரூபா பாக்கெட், ஹட்சன் பாக்கெட் விற்கும், அதை வாங்கிக்கிறலாம் கடையில். அதை ஒரு ரெண்டு பாக்கெட் நான் போட்டிருக்கேன். அது போக ஜீனியை அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட்டு நல்லா கொஞ்சோண்டு நம்ம எவ்வளோ தேவையோ நம்ம போட்டுக்கிறணும். கொஞ்சோண்டு பால் கலந்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா நல்லா சென்ட் வர மாதிரி நல்லா கலந்துக்கிறணும். இந்த க்ரீம் அளவுக்கு கலந்துக்கிறணும். அப்புறம் நம்ம தேவைங்கிற ஃபுட்ஸ் இந்த மாதிரி நட்ஸ் ஐட்டங்களை போட்டுக்கிறலாம். என்னென்ன நட்ஸ் இருக்கோ அதையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா போடலாம். அதையும் ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு bread பாக்கெட் ஒன்று வாங்கிக்கிறணும். எத்தனை bread தேவையோ உங்களுக்கு தேவைங்கிறத நீங்கள் எடுத்துக்கிறலாம். என்னென்ன வடிவம், நான் வந்து வட்டம் ரவுண்டு எடுத்திருக்கேன். இல்லாட்டி நீங்கள் டப்பா முடி எடுத்து ரவுண்டு போட்டுக்கிறலாம். நான் இந்த இதை போட்டு நான் தேவைங்கிற வட்ட ஷேப்பாக போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இந்த தனியாக இதை எடுத்து வைக்கணுங்க. திரும்பி ஒரு தேங்காய் துருவல் அந்த பிரெட்டை வந்து தனியாக எடுத்துட்டு அந்த க்ரீம் க்ரீம் ஸ்லைஸாக ரவுண்டாக வெட்டிக்கிறோம்னாங்க. அதில் ஒரு பீஸ் எடுத்து அதை நடுவில் வந்து நம்ம க்ரீமை ஏற்கனவே கலந்து வச்சுருக்கதை எடுத்து நடுவில் வச்சு இன்னொரு பீஸ் எடுத்து அது மேலே வச்சுக்கிறோனுங்க. வச்சு இதை சரிசமப்படுத்தி எல்லா இடத்துலையும் இந்த க்ரீம் படுற மாதிரி வச்சு இந்த சேம் படுத்திக்கிறணும். அதை அப்படியே ரவுண்டு ஒன்று வச்சுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வச்சுக்கிறலாம். அடுத்து இந்த ஏற்கனவே தண்ணி இந்த மாதிரி முக்கி வச்சுருக்கோம்ல ஜீனி பால், அதை போட்டு அப்படியே முக்கி பக்கத்தில் தேங்காய் திருகி வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி வச்சுக்கிறலாம். அவ்வளோதாங்க இது. இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடணும். திரும்பி ஒரு bread எடுத்து இதே மாதிரி க்ரீமை நடுவில் வச்சு அதுக்கப்புறம் மேலே அதே மாதிரி இன்னொரு மூடி வச்சு மூடி இந்த மாதிரி சரிசமம் படுத்தி அமுக்கி ஒரு ஜீனி பால் ஏற்கனவே வச்சுருக்கோம் பாருங்க, அதை தனியாக அதையும் முக்கி பக்கத்தில் தேங்காய் பூ வச்சுருக்கோம்னா அதையும் போட்டு இதே மாதிரி எல்லாமே நம்ம எத்தனை bread வந்து கட் பண்ணி வச்சுருக்கோமோ எல்லா ஐட்டமும் இந்த மாதிரி வச்சுக்கிறோனுங்க. மேலே வந்து நம்ம டெக்கரேஷனுக்கு மிட்டாயை நான் போட்டு.